வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
புள்ளப்படாத பாடுபடுதே, நான் என்ன செய்வேன்? நல்லபடியா குழந்தை பிறக்கணுமா? அந்த ஆத்தா தான் துணை செய்யணும். காளியாத்தா, உன்னதான் நம்பி இருக்கேன்.
முருகா, உன் பொண்ணுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்குப்பா.
அப்படியாம்மா? ரொம்ப சந்தோஷமா. அந்த காளியாத்தாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் போய் பார்க்கட்டுமா?
நீ போய் பார்ப்பா.
அம்மா, ஊருக்கே இலவசமா பிரசவம் பாக்குறீங்க. இந்த உங்க நல்ல மனசுக்கு அந்த ஆண்டவன் ஒரு ஆம்பளை பிள்ளைய தரமாட்டேன்றானே உங்களுக்கு.
வேலாயி, எனக்கு பிறந்தது ஆறும் பொம்பளை புள்ளையா போச்சு. ஏழாவதா பிறந்த ஆம்பளை புள்ளையும் செத்து போச்சு. நானும் என் ஆம்படையானும் தவமா தவம் இருக்கும். அரச மரத்தையும் வேம்பு மரத்தையும் ஒன்னா நட்டு கல்யாணம் செஞ்சு வச்சு தண்ணி ஊத்தி வளர்த்தா நிச்சயமா ஆம்பளை புள்ள பிறக்குமா. என் ஆம்படையானும் அதை வளர்க்கறதுக்கு படாத பாடு படுறாரு. நானும் தரையில சாணி போட்டு மெழுகி தவறாம மண் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆண்டவன் என்னைக்குதான் கண்ணு திறக்க போறானோ பாப்போம்.
நம்ம வரதப்ப முதலியார் பொம்மநாட்டி சின்னம்மாவுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறந்துருச்சான். அத பார்க்கத்தான் போய் நானே வந்தேன்.
சாப்பிடுங்க சாமி. இந்த திண்ணையில எந்த சன்னியாசி வந்து உட்கார்ந்தாலும் சாப்பிடாம அனுப்புனதே இல்லை. நீங்க வயிறார சாப்பிடுங்க சாமி.
அது உம்ம குழந்தையா?
ஆமா சாமி, ரொம்ப நாளா தவம் இருந்து நாங்க பெத்த ஆம்பளை புள்ள.
அப்படின்னா அந்த குழந்தைக்கு வேதாத்திரின்னு பேர் வைங்க.
வேதாத்திரி, அப்பா உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அசுரன் இருக்கானே, இந்த உலகத்தையே பாயா சுருட்டி கடல்ல வீசிட்டான். தேவர்களும் முனிவர்களும் தவியா தவிச்சிட்டாங்க. அப்போ
கொஞ்சம் பொறுங்கப்பா. அந்த அசுரன் இந்த உலகத்தையே பாயா சுருட்டுனான்னு சொன்னீங்களே, அப்படின்னா அந்த அசுரன் எந்த இடத்துல நின்னுகிட்டு இந்த உலகத்தை பாயா சுருட்டுனா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி பிறந்த வேதாத்ரி இளம் பருவத்தில் கூடுவாஞ்சேரி குளத்தின் அருகே கிறிஸ்தவ மறைபணியாளர்களால் நடத்தப்பட்ட பள்ளியில் படித்தார். ஓய்வு நேரங்களில் தன் தோழர்களோடு அந்த பருவத்திற்கே உரிய பல்வேறு விளையாட்டுகளையும் விளையாடி கழித்தார்.
ஏய் குண்டுடுறா, ஏன் அடிக்கிறேன்டா அடிக்கிறேன்டா, ஏய் அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா.
ஏ தம்பி, உன்னதான் இங்க வா. உன் பேர் என்ன?
வேதாத்ரி.
கோலி விளையாடுறியே, உனக்கு என்ன கிடைக்கும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் விளையாடுறேன்.
தினமும் காலனா தரேன். ம், கோலி விளையாடுறதை நிறுத்திட்டு என்னோட வா, பஜனை பாட்டுலாம் சொல்லித்தரேன். வரியா?
பாலகிருஷ்ண நாயக்கர் எனும் இந்த முதல் ஆசானோடு வேதாத்திரிக்கு ஏற்பட்ட உன்னத உறவு வேதாத்திரியின் ஆன்மீக சிந்தனைகளுக்கு உரமாகியது. இளம் வயதில் அரிய பெரிய கருத்துக்களை அறிய அட்சய பாத்திரமாக அமைந்தது. இந்நிலையில் தறி நெய்து பிழைத்து வந்த வரதப்ப முதலியாரின் குடும்பத்தில் தரிகெட்டு நுழைந்த வறுமை வேதாத்திரியின் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியது. பள்ளியில் பதம் பதிக்க வேண்டிய வேதாத்திரியின் பாதங்களை நெசவுத்தறி பதம் பார்த்தது.
அம்மா, ஏமா அழுகுறீங்க?
என் செல்லமே, உன் படிப்பதான் எங்களால பாதியில நிறுத்த முடிஞ்சது. ஆனா உன் பசிய உன் பசிய எங்களால நிறுத்த முடியலையேப்பா, நிறுத்த முடியலையே.
அழாதீங்கம்மா.
வீட்டுல கைப்பிடி அரிசி கூட இல்லப்பா. வறுமை நம்ம குடும்பத்தோட குறவிலைய நெரிச்சுக்கிட்டு இருக்குப்பா.
சரி இருங்க, நான் போய் யார் வீட்லயாவது கொஞ்சம் யாசகமா கூழ் வாங்கிட்டு வர்றேன்.
ஐயோ ஆண்டவனே, என் குடும்பத்தை யாசகம் வாங்குற அளவுக்கு வச்சிட்டியே.
குருவே, ஏழ்மை ஏன் எப்படி உண்டாச்சு? அத போக்குறது எப்படி? கடவுள் யாரு? இந்த பிரபஞ்சத்தை ஏன் படைச்சாரு? நான் யாரு? உயிருங்கிறது என்ன? உயிர் இந்த உடல்ல எப்படி இயங்குது? நோயும் முதுமையும் ஏன் உண்டாகுது? எப்படி உண்டாகுது? இன்ப துன்ப உணர்ச்சி என்னென்ன? அது எப்படி ஏற்படுது? எப்படி மறையுது?
அப்பா, படையல் போட்ட அடையில உப்பே இல்லையே.
சூரிய பகவானுக்கு படையல் போடுற அடையில உப்பு போடக்கூடாது. அப்படி போட்டா அது பெரிய தப்புப்பா.
அப்பா, எப்பவோ ஒரு மாமி அடையில உப்பு இல்லாம படையல் போட்டிருப்பா. உப்பு இல்லையேன்னு சொன்னதும் தன்னோட தப்ப மறைக்கிறதுக்கு உப்பு இல்லாத அடையதான் படையல் போடணும்னு சொல்லியிருப்பா. அதுக்கப்புறம் வந்த மருமகளும் உப்பு இல்லாத அடையதான் படையல் போட்டிருப்பா. தன்னோட தப்ப மறைக்கிறதுக்கு அவ சொன்ன பொய்ய எல்லாரும் நம்ப போய் அதுவே இன்னைக்கு மூட நம்பிக்கையாயி உங்களையும் முடக்கி போட்டுருச்சு.
என்னப்பா இது, அப்பா கிட்ட போய் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல சின்னம்மா, அவன் சொல்றதுதான் சரி. அதுதான் அறிவுபூர்வமானது. நம்ம மகன் வருங்காலத்துல பெரிய வேதாந்தியாக போறான்.
இளம் வயதில் கடுமையாக உழைத்து பொருளீட்டிய வேதாத்ரி அவர்கள் தனக்குள் கனன்று கொண்டிருந்த ஞான கேள்விகளுக்கும் அவ்வப்போது விடை தேடிக் கொண்டிருந்தார். தனது காலை உணவுக்காக பெற்றோர் கொடுத்த பணத்தை சேமித்து உணவையே தியாகம் செய்து இரவு நேரத்தில் ஆங்கிலம் பயின்றார். பல்வகை அறிவிலும் சிறந்தோங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பல துறை புத்தகங்களை தேடி தேடி படித்து அறிவை பெருக்கிக் கொண்டார். இந்த அறிவு தேடலின் விளைவு ஒரு புத்தகத்திற்காக தன் கௌரவத்தை கூட தியாகம் செய்கின்ற அளவிற்கு அவரை அழைத்துச் சென்றது. மருத்துவத்துறை மீது வேதாத்திரி கொண்ட ஆர்வம் சென்னையில் உள்ள வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவின் உறவை இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இவரை தனது இரண்டாவது குருவாக ஏற்று இவர் வழியாக யோக முறையை அறிந்ததோடு பல்வேறு மருத்துவங்களையும் கற்று அதில் தேர்வெழுதி தேர்ச்சியும் பெற்றார் வேதாத்ரி. இந்நிலையில் சென்னை ராயல் ரேசிங் கிளப்பில் இவரது அக்காள் கணவரின் வழியாக இவருக்கு கிடைத்த வேலையும் பாதியில் நின்று போனது. ஆயினும் நுங்கம்பாக்கத்தில் உள்ள அஞ்சல் அலுவலகத்தில் குறைந்த ஊதியத்தில் இவருக்கு பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. வருமான குறைவு காரணமாக காலை மாலை நேரங்களில் அருகில் உள்ள நெசவுப்பேட்டையில் தறி வேலை செய்தார். இரவில் ஆங்கில பயிற்சி கொடுத்தும் பொருளீட்டினார். அதிலும் வருமானம் போதாமல் போகவே தான் கற்ற ஆயுர்வேத மருத்துவ முறையைக் கொண்டு தாம்பூல மாத்திரை, நாயுருவி பற்படி ஆகியவற்றை தயாரித்து விற்பனை செய்தார். இந்நிலையில் வேதாத்திரியின் இருபத்து மூன்றாம் வயதில் இவரின் தந்தையார் மறைந்தார். இந்நிலையில் தான் சிறுவயதிலிருந்தே பாசமுடன் நேசித்த தனது அக்காள் மகள் லோகாம்பாளை மணம் முடித்தார் வேதாத்திரி. லோகாம்பாளை மணம் முடித்த வேதாத்திரி தன் தாய் மற்றும் தம்பி குடும்பத்தோடு சென்னையில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தார். குடும்ப பாரம் முழுவதையும் தாமே சுமந்த வேதாத்திரி மிதமிஞ்சிய செலவினத்தை குறைக்க மீண்டும் கூடுவாஞ்சேரிக்கே குடிபெயர்ந்தார். தினமும் ரயிலேறி சென்னைக்கு வந்ததோடு வருமானத்தை பெருக்க அலுவலக கேன்டீனுக்கு பால் விற்பனை செய்தார். அலுவலகத்தின் கழிவு தாள்களை கோப்புகளாக தயாரித்து பொருளீட்டினார். தன் தம்பி தெய்வசிகாமணியின் பொறுப்பில் லுங்கி உற்பத்தி செய்து வணிகமும் புரிந்தார். இந்த காலகட்டத்தில்தான் உலகையே உலுக்கிய இரண்டாம் உலகப் போர் மூண்டது. மனித குலத்திற்காக தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்கிற வேதாத்திரியின் தனித்துவ குணம் அவ்வப்போது அவரது செயல்களில் எதிரொலித்தது. இத்தகைய நல்மனம் கொண்ட வேதாத்திரி எதிர்பாரா விதமாக ஒரு மாட்டு வண்டியில் மோதி பலத்த காயங்களுடன் விபத்தில் சிக்கினார். இத்தகைய சூழலில் அவரது இதயத்தை இன்னொரு நிகழ்வு பாதித்தது.
ராஜம், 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 என்ன பண்ற? என்ன ராஜம், ஏன் அழுகிற?
இந்தாங்க, இத படிங்க.
காவேரி பத்திரிக்கை தானே, நான் படிச்சிட்டேனே.
படிச்சீங்கல்ல, இதுல ஒரு கதை வந்திருக்கு. என்ன மாதிரியே மலடியா இருந்த ஒருத்தி ஊரோட அவ பேச்சு தாங்க முடியாம புருஷனை ரெண்டாம் கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்தியும் புருஷன் கேட்காதனால தான் செத்தாதான் புருஷன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு நினைச்சுக்கிட்டு காவிரி ஆத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறா. இப்ப என் கதையும் அப்படிதான் இருக்கு.
நான் எவ்வளவோ சொல்லியும் நீ உண்மைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறல்ல.
உங்களை இன்னொரு கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுங்கன்னு தானே கேக்குறேன். என் ஆசைய நிறைவேற்ற கூடாதா?
இந்த கதை மாதிரி நம்ம வீட்லயும் நடந்துடக்கூடாது. அதுக்காக நான் சம்மதிக்கிறேன்.
லோகாம்பாளின் விருப்பம் நிறைவேறியது. தான் அணிந்திருந்த வளையலை விற்று அந்த பணத்தில் தாலி வாங்கி தன் சிற்றன்னை மகள் லட்சுமியை வேதாத்திரிக்கு இரண்டாம் மனைவியாக மணம் முடித்து வைத்தார் லோகாம்பாள். இத்தகைய பல்வேறு திருப்பங்களை கொண்ட வேதாத்திரியின் வாழ்வில் மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது பரஞ்சோதி முனிவரின் சந்திப்பு. பரஞ்சோதி மகானோடு வேதாத்திரிக்கு ஏற்பட்ட உறவு சாந்தியோகம் எனும் இறங்குபடி முறையை கற்றுக்கொள்ள பேருதவி புரிந்தது. பரஞ்சோதி மகானின் உலக சமாதான ஆலயத்தில் வேதாத்திரியை உறுப்பினராக்கியது. இதன் வழியாக அவரோடு இணைந்து இலங்கைக்கு திருப்பயணம் சென்று வந்தார் வேதாத்திரி. இந்நிலையில் இவர் பார்த்த அரசாங்க அஞ்சலக வேலையில் பிரச்சினை ஒன்று தோன்றியது.
ஐயா, நான் தங்கள் காரியாலயத்தில் இருபத்தி மூன்று வருடங்களாக பணிபுரிந்து வருகிறேன். நானே சிருஷ்டித்துக் கொண்ட இந்த ஊழிய தலையை அறுத்து அறிவின் சுதந்திரத்தை அடைய தீர்மானித்து விட்டேன். ஆகவே இந்த கணம் முதல் கொண்டு நான் இக்காரியாலயத்தில் ஏற்று வரும் உத்தியோகத்தை மிக சந்தோஷமாக ராஜினாமா செய்கிறேன். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள வேதாத்திரி.
கூட்டு குடும்பத்தின் இலக்கணமாக வாழ்ந்த வேதாத்திரி தன் தாயை ஒரு நாள் இழந்தார். கருணையே வாழ்வாக கொண்டு தொண்டாற்றி வந்த இவர் தனிப்பெருங்கருணை என மொழிந்த வள்ளலாரை தன் தவப்பயனால் ஒரு நாள் கண்டார்.
வேதாத்திரி, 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 நான் பத்தாண்டு காலம் உன்னோடு இருக்கப் போகிறேன். இதை இப்போதே யாரிடத்திலும் சொல்லிவிடாதே.
காட்சிக்கு பிறகு வேதாத்திரியின் அடுத்த பத்தாண்டு கால சிந்தனைகள், எழுத்துக்கள் எல்லாமே வள்ளலாரின் பிரதிபலிப்புகளாகவே அமைந்தன. அன்பொழி எனும் மாத இதழில் இந்த சிந்தனைகள் எதிரொலித்தன. இதன் விளைவாக உலக சமாதானம் எனும் ஒப்பற்ற நூலை வடித்தார் வேதாத்திரி. சுதேசமித்திரன் உள்ளிட்ட பத்திரிகைகளின் பாராட்டை பெற்றதோடு தந்தை பெரியாராலும் போற்றப்பட்டார் வேதாத்திரி.
உலக சமாதான உத்தம நூலை அளவில்லா அன்பால் அளித்தான். பல்கலைகள் கற்ற வேதாதிரி காசில் திருமுனிவன் நற்றவரும் போற்ற நயந்து.
உலக சமாதான நூலின் வழியாக பல்லோரின் பாராட்டை பெற்ற வேதாத்திரி தனது சிந்தனைகள் பணிகளாக விரிந்து உலகம் முழுமைக்கும் பலன் தர வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவினார். உலக சமுதாய சேவா சங்கத்தின் வழியாக தனது அறிவு சார்ந்த ஆன்மீக சிந்தனைகளை பரப்பி வந்தார் வேதாத்திரி. வீடு, மனை, வாகனம் என செல்வச் செழிப்போடு தனது லுங்கி தொழிலையும் மென்மேலும் பெருக்கிக் கொண்டே வந்தார். ஏறத்தாழ இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இவரது தறியை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தன. இந்நேரத்தில் வேதாத்திரியின் வாழ்வில் பெரும் சோதனை எழுந்தது. இவரது லுங்கி தொழில் கடுமையான வீழ்ச்சியை கண்டது. கடனுக்கு மேல் கடன்பட்டு தனது செல்வச் செழிப்பையெல்லாம் இழந்து நிர்கதியானார் வேதாத்திரி.
வந்ததுதான் போகுமே அல்லாது வரும் முன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? இந்த உண்மை எண்ணி எண்ணி உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் நட்டமில்லை, எவருக்கும் எப்போதும் நட்டமில்லை. மேகமொன்று பூமியில் வந்து நீரை தேடிடுதே, ஆலமரமே நிழலைத் தேடி அவனியில் அலைந்திடுதே. மேகமொன்று பூமியில் வந்து நீரை தேடிடுதே, ஆலமரமே நிழலைத் தேடி அவனியில் அலைந்திடுதே. கால நாடகம் இதுவே, கானல் நீர் போன்ற நிலையே. கால நாடகம் இதுவே, கானல் நீர் போன்ற நிலையே. நிலவை மறைக்க போர்வை எடுத்து போர்த்திடத்தானே முடியுமா? மலையை உடைத்து கட்டாந்தரையாய் மாற்றிடத்தானே இயலுமா?
நிலவை மறைக்க போர்வை எடுத்து போர்த்திடத்தானே முடியுமா? மலையை உடைத்து கட்டாந்தரையாய் மாற்றிடத்தானே இயலுமா? சோதனை என்பது மாயமே, இது சாதனையாளரின் வேதமே. சோதனை என்பது மாயமே, இது சாதனையாளரின் வேதமே. புலியின் வலியை ஏற்காத பாறை சிலையாயாவது இல்லையே. புலியின் வலியை ஏற்காத பாறை சிலையாயாவது இல்லையே. தீயின் கொடுமையை தாங்காத தங்கம் நகையாய் மாறுவதில்லையே. தீயின் கொடுமையை தாங்காத தங்கம் நகையாய் மாறுவதில்லையே. இதை உணராதவனே மனிதனே, இதை உணர்ந்தவனோ மகானே. இதை உணராதவனே மனிதனே, இதை உணர்ந்தவனோ மகானே.
இன்னைக்கு உண்டு இல்லன்னு பாக்குறேன். ஏய், யார் யார் வீட்டுக்குள்ள வெளியே வாயா. ஏய்,
அண்ணன் கூப்பிடுறாருல, வெளியே வாயா.
இந்த ஆளுக்கு கலெக்டர் தெரியும்னா இவர் என்ன இவரா பட்டா வாங்கிடுவாரா? ஏய், வாயா வெளியே.
யோ, என்னையா பண்ற வீட்டுக்குள்ள? வெளியே வாயா. யோ அண்ணா, வேலியம் கோயில ஆடு வெட்டுறது கோழியா இருக்கிறதெல்லாம் அறிவு கட்டத்தனம்னு வேற சொல்றானே.
அப்படியா? ஏய், நீ என்ன வேணாலும் சொல்லு, கலெக்டர்ட்டே போய் நில்லு. நாங்க யாருன்னு தெரியும்ல. இவரு பஞ்சாயத்துக்கு தெரியாம குடிசை போடுவாராம், நாம அதெல்லாம் வேடிக்கை பார்க்கணுமா? அடிச்சு நொறுக்குங்கடா குடிசைய, பிச்சு போடுங்கடா, அடிச்சு நொறுக்குங்கடா. எப்படி இருந்தாலும் வெளியே வந்துதானே ஆகணும். நொறுக்கி எடுங்கடா, ஒரு கீத்து விடாம பிச்சு எறிங்கடா. இதுக்கே அவன் காலி பண்ணணும், இல்ல நாளைக்கு குடிசைய கொளுத்திருவோம், வாங்கடா. இதுபோன்ற பல்வேறு சோதனைகளை சந்தித்த போதும் தான் கொண்டிருந்த உலக சமுதாய சேவையில் சிறிதும் தளரவில்லை வேதாத்ரி. கூடுவாஞ்சேரி குன்றில் தவமியற்றினார். ஆன்மீக பணியில் தம்மை முழுமையாக ஐக்கியப்படுத்தினார். சென்னைக்கு குடிபெயர்ந்து தன் ஆன்மீகம் சார்ந்த அறிவு பணியை தீவிரமாக புரிந்தார். தான் அறிந்த யோகக்கலையை ஆய்வு செய்து அனைவரும் பயிலக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தினார். உலக சமுதாய சேவா சங்கத்தின் பணிகளை விரிவாக்கினார். அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் சென்று தனது கொள்கைகளை முழங்கினார். அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்களின் பெருங்கொடையில் ஆழியாற்றில் அருட்பெருஞ்சோதி நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் அறிவு திருக்கோயிலை நிறுவினார் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இயற்கை எழில் கொஞ்சும் ஆழியாற்றில் வேதாத்ரி மகரிஷியின் அறிவு திருக்கோயில் மலர்ந்து பாரெங்கும் மணம் வீசி பலன் தந்தது. குண்டலினி யோகா, காயகல்ப ஆராய்ச்சி அறக்கட்டளை இன்னும் இதுபோன்ற பல்வேறு அறக்கட்டளைகளாக கிளை பரப்பி உலகம் தழுவிய பணிகளை புரிய துவங்கியது. சென்னை வால்மீகி நகரில் உலக சமுதாய சேவா சங்க கட்டடம் கட்டப்பட்டு மகரிஷியின் வெகுநாளைய முயற்சிகள் செயல் வடிவம் பெற்றன. மதம், இனம், மொழி, நிறம் என அனைத்தையும் கடந்த அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷியின் பணிகளால் அயல் நாட்டு அன்பர்கள் கூட அறிவு திருக்கோயிலின் ஒளி தீபங்களாக மாறினர்.
உலக சமுதாய சேவா சங்கத்தின் கீழ் உலகமெங்கும் இயங்கும் அறிவு திருக்கோயில்கள், மனவளக்கலை மன்றங்கள், தவ மையங்களின் வழியாக ஒரு மாபெரும் மனிதகுல எழுச்சியை ஏற்படுத்தினார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். பெண்களையும் இப்பணியில் ஈடுபடுத்தி ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்தினார். மனைவி நல வேட்பு நாள் நடத்தி மாதர்குல பெருமையை உணர்த்தினார். ஐக்கிய நாடுகள் சபையில் தன் சிந்தனைகளை முழங்கியதோடு ஆழியாரில் உலக அமைதி மாநாடும் நடத்தினார். நதிநீர் இணைப்பு மாநாடு நடத்தி ஜீவாதார பிரச்சினையை களைய வழிமுறை சொன்னார். தன் இரு மனைவியரின் இழப்புக்கு பின்னரும் உலக சமுதாய சேவையில் தம்மையே அர்ப்பணித்து தொண்டாற்றினார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். இப்படி பல்வேறு வகையில் மனிதகுலத்திற்காக தொண்டாற்றிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் நாள் இறைநிலை அடைந்தார்.
மரணமெனும் விளையாட்டில் மனிதர் என்றும் வென்றதில்லை. மகான்களின் வாழ்வினிலோ மரணம் என்றும் வெல்வதில்லை. வேதாத்ரியின் மறைவு இது இயற்கைக்கோ புன் சிரிப்பு. மகரிஷியின் சரித்திரத்தில் இதுவே வெற்றி தீர்ப்பு. மகரிஷியின் சரித்திரத்தில் இதுவே வெற்றி தீர்ப்பு. இதுவே வெற்றி தீர்ப்பு. இதுவே வெற்றி தீர்ப்பு.
குரு வணக்கம். ஆதியை வெளியென உணர்ந்தவர் வாழ்க, அகத்தவம் தந்ததனை அழைத்தவர் வாழ்க. ஆதியின் அசைவே அகிலமென்றுரைத்த அருள் தந்தை வாழ்கவே வாழ்க வளமுடன். ஆத்மஸ்வரூபத்தை அலையென பகர்ந்தாய், அலைநிலையாவதே தவநிலை என்றாய். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டென்றாய், விளைவே ஆதியின் அருள் கொடை என்றாய். ஜென்மங்கள் என்பது தலைமுறையாகும், தலைமுறை தோறும் என் குரு புகழ் ஓங்கும். வேதாத்ரியம் தந்த நம் குருவை வணங்கிட வணங்கிட வாழ்க்கையில் உயர்வோம் உயர்வோம். முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே வாழ்க்கையின் வேட்கை. முழுமையை பெருவெளி என்றவர் வாழ்க, பெருவெளி ஆலயம் வந்தவர் உயர்க.
வாழ்க வளமுடன். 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 அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.